அன்பான பக்தர்களே, இந்த ஆன்மீக கதையை முழுமையாக கேட்க மறக்காதீர்கள். இந்த கதையை முழுவதும் கேட்டால் உங்கள் வாழ்க்கையில் அமைதி, செழிப்பு, திடமான நம்பிக்கை மற்றும் இறைவன் அருள் பெருகும். இது வெறும் கதை அல்ல. இது உங்கள் மனதையும் வாழ்க்கையையும் மாற்றக்கூடிய ஒரு தெய்வீக அனுபவம். இந்த கதையில் இருக்கும் பாசம், தியாகம், அன்னதானத்தின் மகிமை மற்றும் இறைவன் தரும் பரிசுகள் உங்கள் மனதை நெகிழ வைக்கும். முழுமையாக கேளுங்கள். ஏனெனில் இறைவன் சில நேரங்களில் பசிக்கிறவனின் ரூபத்தில் நம்மை சோதிக்கிறார். பழமையான காலத்தில் கங்காபுரம் என்ற கிராமத்தில் ராமையா மற்றும் லட்சுமி என்ற நடுத்தர குடும்பத் தம்பதிகள் வாழ்ந்தனர். வாழ்க்கை செலவுகளை சமாளிக்க அவர்கள் வீட்டின் முன் ஒரு சிறிய வண்டியில் சாதம், பருப்பு, மோர், சாம்பார் விற்று வந்தனர். தினக்கூலி வேலைக்காரர்கள், பயணிகள் அந்த வழியாகச் சென்று குறைந்த விலையில் சாப்பாடு வாங்கி மகிழ்ச்சியாக உணவருந்துவார்கள். அதனால் ராமையா குடும்பம் எந்த சிரமமும் இல்லாமல் அமைதியாக வாழ்ந்தனர். தன் மகளுக்கு நல்ல கல்வி கொடுக்க வேண்டும், இருந்ததை வைத்து கொஞ்சம் கொஞ்சமாக தானம் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் லட்சுமிக்கு இருந்தது. ஒரு நாள் லக்ஷ்மி வண்டிக்காக சமையல் செய்து கொண்டிருந்தாள். அப்போது ராமையா வந்து, லக்ஷ்மி, இன்று என்ன சமையல் என்று கேட்டார். பருப்பு சமைக்கிறேன் சாமி என்றாள் லக்ஷ்மி. தினமும் ஒரே மாதிரி பருப்பு சமைத்தல் சாப்பிடுறவங்களுக்கு சலிப்பாயிருக்கும். இன்று வேற மாதிரி பண்ணு என்றார் ராமையா. சரி சாமி, இன்று பாலக்கீரை பருப்பு சமைக்கிறேன், ஆரோக்கியத்துக்கும் நல்லது என்றாள். சரி, இன்று பாலக்கீரை பருப்பு சமை, நாளை தக்காளி பருப்பு, அப்படி தினமும் வேற மாதிரி பருப்பு சமைக்கிற மாதிரி பாக்கணும் என்றார் ராமையா. ராமையா சொன்னது போல் லக்ஷ்மி பாலக்கீரை பருப்பு சமைத்தாள். அந்த உணவுகளை ராமையா எடுத்துச் சென்று வண்டியில் விற்பனை செய்ய ஆரம்பித்தார். வந்தவர்கள் ராமையா வைக்கிற தட்டில் உணவுகளை வாங்கி மகிழ்ச்சியாக சாப்பிட்டனர். லக்ஷ்மி வீட்டுக்கு உணவு எடுத்துச் செல்லும் மக்களுக்காக சாப்பாட்டை ஒவ்வொன்றாக பொட்டலமாக கட்டி வைத்தாள். அந்த நேரத்தில் அந்த ஊருக்கு புதிதாக வந்த ஒரு பயணி சுப்பையா ராமையாவிடம் வந்தார். ஏன் ஐயா, நீங்கள் வீட்டின் முன் வியாபாரம் செய்கிறீர்கள், எப்படி சாப்பிட வருவார்கள் என நினைக்கிறீர்களா என்றார். ராமையா சிரித்தபடி, பசிக்கிறவனுக்கு இடம், சூழ்நிலை, நேரம் எதுவும் முக்கியமில்லை. நாங்கள் கடை வாடகை செலுத்த முடியாத நிலைமையில் இருக்கிறோம். அதனால்தான் வீட்டின் முன் வியாபாரம் செய்கிறோம் என்றார். சிலருக்காக சாப்பாடு தயாரித்து குறைந்த விலையில் விற்று வருகிறோம் என்றார். அதுவும் தினமும் ஒரே மாதிரி பருப்பு சமைக்கிறீங்க, அப்படி இருந்தா யாரும் வரமாட்டாங்க என்றார் சுப்பையா. அதனால்தான் இப்போ தினமும் வேற மாதிரி பருப்பு சமைக்கிறேன். இன்று பாலக்கீரை பருப்பு என்றார் ராமையா. அப்படியா, எனக்கு ஒரு பிளேட்டில் சாதம், பாலக்கீரை பருப்பு, கொஞ்சம் மோர் வையுங்க என்றார் சுப்பையா. ராமையா சுப்பையாவுக்கு ஒரு பிளேட்டில் உணவு பரிமாறினார். சுப்பையா சாப்பிட்டு பணம் கொடுத்து சென்றார். வேற மாதிரி பாலக்கீரை பருப்பு நல்லா இருக்கு என்று சுப்பையா மனதில் நினைத்தார்.
இவ்வளவு நாளா இத நினைச்சுக்கிட்டே இருந்தேன். ஒரே மாதிரி பருப்பு சமைச்சா நம்ம கடைக்கு வர்றவங்க குறைய ஆரம்பிக்கிறாங்க என்றார் ராமையா. இனிமேல் தினமும் வேற வேற பருப்பு சமைக்கிறேன். என் சேமிப்பு பணத்துல ஊரின் நடுவுல ஒரு சிறிய உணவகம் ஆரம்பிக்கலாம் என்று நினைத்து கொண்டு இருக்கிறேன் என்றார். அதில் எல்லா வகையான கறிகள் வைக்கலாம் என்று இருக்கிறேன் என்றார் ராமையா. அப்படி சில நாட்கள் கடந்தன. ஆனால் சில நாள்களுக்குப் பிறகு, நாம் எத்தனை நாளா பருப்பு சாதம் மட்டும் விற்றுக்கிட்டே இருக்கோம், வியாபாரம் சரியாக நடக்கவே இல்ல என்றார் லக்ஷ்மி. ஆமாம் லக்ஷ்மி, இப்போ நம்மிடம் ஹோட்டல் ஆரம்பிக்க தேவையான பணம் இல்ல. இன்னும் சில நாட்கள் இப்படி வியாபாரம் செய்ய வேண்டியதுதான் என்றார் ராமையா. நாம் சேமிக்கிற பணம் போதவில்லை என்றதும் லக்ஷ்மி அமைதியாக இருந்தாள். நீ கவலைப்படாதே லக்ஷ்மி, இன்னும் சில நாட்களில் நம்ம ஊரின் நடுவில் உணவகம் ஆரம்பிக்கலாம் என்றார். நம்ம சேமித்த பணம் எல்லாம் பீரோவில்தான் இருக்கிறது, உனக்கு தெரியும். இன்னும் கொஞ்சம் பணம் சேமித்தால் போதும் என்றார். அப்போ நீ நினைத்த மாதிரி பெரிய உணவகம் ஆரம்பிக்கலாம் என்றார் ராமையா. சரி, நான் புரிந்து கொண்டேன். முதலில் சமைத்த உணவுகளை எடுத்து சென்று வண்டியில் வையுங்கள், நான் வந்து விடுகிறேன் என்றாள் லக்ஷ்மி. ராமையா லக்ஷ்மி சமைத்த உணவுகளை எடுத்துச் சென்று வண்டியில் வைக்கிறார். வந்தவர்களுக்காக வண்டியின் பக்கம் நின்று காத்திருக்கிறார். அந்த நேரத்தில் பழைய உடையுடன் சோர்வாக ஒரு முதியவர் ராமையா வண்டிக்கு பக்கத்தில் வந்தார். ஐயா, எங்களுக்கு பசிக்குது. என் மனைவி நேற்று இரவு முதல் எதுவும் சாப்பிடவில்லை என்றார் தாத்தா மெதுவாக. அவளுக்காக கொஞ்சம் சாப்பாடு தர முடியுமா? என்னிடம் பணம் இல்லை என்றார். எனக்கும் ஒரு பிளேட்டில் சாப்பாடு தர முடியுமா, தயவு செய்து என்று கேட்டார். கண்களில் துயரம் தெரிந்தது. அதை கேட்ட ராமையா ஒரு நிமிடம் அமைதியாக இருந்தார். பிறகு மனதார பதிலளித்தார். ஐயோ தாத்தா, அதில் என்ன இருக்கிறது? பசிக்கிறவனுக்கு உணவு தருவது கடமைதான். இப்போதே ஒரு பிளேட்டில் சாதம், பாலக்கீரை பருப்பு, கொஞ்சம் மோர் வைக்கிறேன். முதலில் நீங்க சாப்பிடுங்கள். பிறகு உங்கள் மனைவிக்காக இன்னொரு பிளேட்டில் உணவு தருகிறேன். தாத்தா உணவை முழுமையாக சாப்பிட்டார். பிறகு, மிகவும் பசிக்குது, இன்னும் கொஞ்சம் சாதம் இருந்தா வையுங்கள் என்றார். ராமையா மகிழ்ச்சியுடன் இன்னும் கொஞ்சம் உணவு பரிமாறினார். உங்களுக்கு வேறு ஏதாவது தேவைப்பட்டால் சொல்லுங்கள், முழு வயிறு சாப்பிடுங்கள் என்றார். தாத்தா சாப்பிட்ட பிறகு அவருக்காக ஒரு உணவுப் பொட்டலம் தயார் செய்து கொடுத்தார் ராமையா. அதை எடுத்துக்கொண்டு அந்த முதியவர் அமைதியாக சென்றார். இது எல்லாம் பார்த்து கொண்டிருந்த லக்ஷ்மி ராமையாவிடம் வந்து கேட்டாள். இது எல்லாம் பார்த்த லக்ஷ்மி ராமையாவிடம் வந்து மெதுவாக கேட்டாள். சாமி, அவர் பணம் கொடுக்காமல் போயிட்டாரே. ராமையா சிரித்தபடி பதிலளித்தார்.
அவரிடம் பணமில்லன்னு அவர் முன்னாடியே சொன்னார். அதனால்தான் கொடுத்தேன். நமக்கு அதில் பிரச்சனை இல்லை. உணவை வீணாக்குறதில்தான் தவறு இருக்கிறது. பசிக்கிறவனுக்கு உணவு தரணும். நாமும் ஒரு நாள் கஷ்டத்தில் இருந்தா இறைவன் நம்மை காப்பாற்றுவார். இதைப் பற்றி நீ கவலைப்படாதே. நாமே பலமுறை பலருக்கு இலவசமாக உணவு கொடுத்திருக்கோம். அதை கேட்ட லக்ஷ்மி மனதார மகிழ்ந்தாள். என் கணவர் எவ்வளவு நல்லவர்னு தெரியுது என்று மனதுக்குள் பெருமிதம் கொண்டாள். அப்படி அவர்கள் வியாபாரம் தொடர்ந்தனர். ஒரு நாள் இரவு ராமையா வீட்டில் திருடர்கள் புகுந்தனர். அவர்கள் சேமித்த பணமும் சமையல் பொருட்களும் எல்லாம் எடுத்துச் சென்றனர். அடுத்த நாள் காலை ராமையா மற்றும் லக்ஷ்மி எழுந்ததும் திருட்டு நடந்ததை கண்டுபிடித்தனர். ஐயோ இறைவா, இது என் நடந்தது? இப்போ நாம என்ன பண்ணுறது என்றார் லக்ஷ்மி. அந்த திருடருக்கு நம்ம வீடு எப்படி தெரிஞ்சது என்றாள். ஒரு காசும் விட்டு வைக்காமல் எடுத்துக்கிட்டாங்க என்று வருத்தப்பட்டாள். அதை கேட்ட ராமையா மனதிலே மிகவும் சோகமடைந்தார். நாம் சேமித்த பணத்துடன் ஊரின் நடுவில் உணவகம் ஆரம்பிக்கலாம் என்று நினைத்தபோது அந்த திருடன் எல்லாம் திருடிச் சென்றான். இன்றைக்கே வியாபாரம் செய்யலாம்னு நினைத்தாலும் சமையல் பொருட்கள் எல்லாம் போய்விட்டது. அந்த நாள் வீட்டில் எந்த பொருளும் இல்லாமல் வண்டியில் வியாபாரம் செய்ய முடியவில்லை. அதை தெரியாமல் பலர் ஏற்கனவே வண்டியின் முன் காத்திருந்தனர். அந்த நேரத்தில் ஒரு நபர் வந்தார். இன்று இவர்கள் இன்னும் உணவு தயார் செய்யவில்லை போல் இருக்கிறது. ஏன் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். உள்ளே சென்று கேட்கிறேன் என்றார். அவர் ராமையா வீட்டுக்குள் சென்றார். ராமையா, இன்னும் வண்டியில் உணவு வைக்கலையே என்றார். என்ன சொல்ல, நேற்று இரவு நம்ம வீட்டில் திருட்டு நடந்தது என்றார் ராமையா. நம்ம சேமித்த பணம் எல்லாம் திருடிச் சென்றான். சமையல் பொருட்களும் எடுத்துச் சென்றான். ஐயோ, உங்கள் வீட்டில் திருட்டா? இது மிகவும் மோசமான விஷயம் என்றார் அந்த நபர். அதெல்லாம் இருக்கட்டும், நீங்கள் வியாபாரம் செய்யலாமே, ஏன் இன்று வியாபாரம் செய்யவில்லை என்றார். என்ன சொல்ல, இப்போ நம்மிடம் சாப்பிடுவதற்கே பணமில்லை என்றார் ராமையா. அந்த திருடன் எல்லாமே எடுத்து சென்றான். நாங்கள் நேற்று வேலை செய்து சோர்வாக தூங்கிக் கொண்டிருந்தோம். அந்த நேரத்தில் திருடன் வந்து எல்லாம் எடுத்துச் சென்றான் என்றார். அதை கேட்ட அந்த நபர் அமைதியாக அங்கிருந்து சென்றார். ராமையா மற்றும் லக்ஷ்மி துக்கத்தில் நின்று கொண்டிருந்தனர். அந்த நாள் முழுவதும் அவர்கள் எதுவும் சாப்பிடாமல் இருந்தனர். ஏனெனில் அவர்களின் வாழ்வாதாரம் முழுவதும் இழந்துவிட்டது. அடுத்த நாள் லக்ஷ்மி வீட்டிலிருந்த கொஞ்சம் பருப்பு அரிசியுடன் சாப்பாடு தயாரித்தாள்.
ராமையா, கொஞ்சம் சாதம் சாப்பிடுங்கள். நேற்று முதல் எதுவும் சாப்பிடவில்லை என்றாள். எனக்கு சாப்பிடணும் போல இல்ல, நீ சாப்பிடு என்றார் ராமையா. நீங்கள் சாப்பிடலை என்றால் உடல் நலத்துக்கு பாதிப்பு வரும். நேற்று முதல் எதுவும் சாப்பிடவில்லை என்றாள் லக்ஷ்மி. எப்படி சாப்பிடுது? நாமும் கஷ்டப்பட்டு சேமித்த பணம் எல்லாமே போய்விட்டது. அந்த திருடன் நம்மை பற்றி ஒரு நிமிஷம் கூட யோசிக்கவில்லை. எல்லாமே எடுத்துச் சென்றான். ஆனா திருடர்கள் யாரையும் பற்றி யோசிக்க மாட்டாங்க. எப்படி எளிதா கிடைக்கும் என்பதைத்தான் பார்க்கிறார்கள் என்றார். நீங்கள் இவ்வளவு சோகப்பட வேண்டாம், இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பார். நம்ம வாழ்க்கை மீண்டும் நல்லபடியாகும் என்றாள் லக்ஷ்மி. அதை கேட்ட ராமையா கொஞ்சம் சாப்பாடு சாப்பிட்டார். அடுத்த நாள் முன்னால் இலவசமாக உணவு பெற்ற முதியவர் மீண்டும் வந்தார். வண்டியில் உணவு விற்பனை நடக்கவில்லை என்பதை பார்த்தார். அப்போது அருகில் சென்ற ஒருவரை நிறுத்தி கேட்டார். ஏன் இவ்வளவு நேரம் ஆனாலும் இவர்கள் வியாபாரம் ஆரம்பிக்கவில்லை? நான் தொலைதூரத்திலிருந்து வந்தேன். சாப்பிடணும். என்ன சொல்வது? இரண்டு நாட்களுக்கு முன் இவர்களது வீட்டில் பெரிய திருட்டு நடந்தது. அவர்கள் சேமித்த பணமும் சமையல் பொருட்களும் எல்லாம் திருடப்பட்டுவிட்டது. ஒரு ரூபாய் கூட மீதமில்லை என்றார். ஐயோ, இவ்வளவு பெரிய விஷயமா நடந்தது என்று அதிர்ச்சியடைந்த முதியவர் அமைதியாக சென்றார். இசைக்குறிப்பு இனிமையான பின்னணி இசை. அடுத்த நாளும் ராமையா வண்டியில் வியாபாரம் செய்யவில்லை. அவர் லக்ஷ்மியிடம் சொன்னார், நான் வெளியே போய் தினக்கூலி வேலை ஏதாவது பார்த்து வருகிறேன். என்ன, நீங்கள் கூலி வேலைக்கு போகப் போகிறீர்களா என்றாள். ஆமாம், நம்மிடம் பணம் இல்ல, அதனால்தான் வியாபாரம் நிறுத்திவிட்டோம். சிறிது பணம் வந்ததும் மீண்டும் வியாபாரம் ஆரம்பிக்கலாம். அது வரைக்கும் நான் கூலி வேலை செய்ய வேண்டியதுதான் என்றார். சரி, நீங்கள் சொல்வது உண்மைதான். நம்மிடம் பணம் இல்ல. நீங்கள் போய் வாருங்கள் என்றாள் லக்ஷ்மி. ராமையா தினக்கூலி வேலைக்காக வீட்டை விட்டு புறப்பட்டார். அந்த நேரத்தில் ஒரு காரில் ஒரு தாத்தா மற்றும் ஒரு அம்மா ராமையா வீட்டின் முன் வந்து நின்றனர். அதை பார்த்த ராமையா, யார் இவர்கள்? நான் இவர்களை பார்த்ததே இல்ல என்று நினைத்தார். அவர்கள் ஒரு பையில் ஏதோ வைத்துக்கொண்டு ராமையா வீட்டின் முன் நின்றனர். யார் நீங்கள், என்ன வேண்டும் என்றார் ராமையா. நீ எங்களைப் பற்றி தெரியாமலிருக்கலாம், ஆனால் நாங்கள் உன்னை நன்றாக அறிவோம் என்றார் தாத்தா. பல நாட்கள் ஆகிவிட்டது, என்னை நீ மறந்திருக்கலாம் என்றார். ராமையா குழப்பத்திலிருந்தார். நினைத்தாலும் யாரென்று புரியவில்லை. அப்போது தாத்தா சொன்னார், நீங்கள் எனக்கு நினைவிருக்கிறீர்களா? சில நாட்களுக்கு முன் என் மனைவிக்காக சாப்பாடு கேட்டேன். நீங்கள் எங்களுக்காக உணவு கொடுத்தீர்கள். ஐயோ, இப்போ நினைவுக்கு வந்தது, உங்கள் முகம் தெரிகிறது என்றார் ராமையா. இப்போ எங்கே போகிறீர்கள் என்றார் தாத்தா. என்னிடம் பணம் இல்ல, அதனால்தான் கூலி வேலைக்காக வெளியே போகிறேன்.
என்றார். நான் நினைத்தது ஒன்று, நடந்தது வேற ஒன்று. நான் கொஞ்சம் பணம் சம்பாதித்து நால்வருக்காவது சாப்பாடு கொடுக்கணும் என்று நினைத்தேன். அன்னதானம் செய்ய முடியாவிட்டாலும் குறைந்த விலையில் உணவு கொடுத்து யாரும் பசிக்காமல் இருக்கணும் என்று ஆசைப்பட்டேன். ஆனால் இன்று எனக்கே சாப்பாடு கிடைக்காத நிலை வந்துவிட்டது என்றார். வாருங்கள், முதலில் உங்கள் வீட்டுக்குள் போவோம் என்றார் தாத்தா. அவர்கள் ராமையாவை வீட்டுக்குள் அழைத்து சென்றனர். பிறகு அவர்கள் கொண்டு வந்த பையை ராமையாவிடம் கொடுத்தனர். அதை திறந்த ராமையா அதிர்ச்சியடைந்தார். அதில் நிறைய பணம் இருந்தது. இது எங்களால் முடிந்த சிறிய உதவி. தயவு செய்து மறுக்காதீர்கள் என்றார் தாத்தா. ஐயோ, எனக்கு இவ்வளவு பணம் தேவையில்லை. நான் உங்கள் பசிக்காக மட்டும் சாப்பாடு கொடுத்தேன். அதற்காக நீங்கள் இவ்வளவு உதவி செய்கிறீர்களா என்றார் ராமையா. அந்த நாளில் நீங்கள் எங்களுக்காக உணவு கொடுத்தீர்கள். அதற்கு முன்னால் நாங்கள் சில புண்ணிய கஷேத்திரங்கள் சுற்றி வந்தபோது எங்களிடம் இருந்த பணத்தை சில திருடர்கள் திருடிச் சென்றார்கள். அவர்கள் எங்களை அடித்து எதுவும் இல்லாமல் விட்டுவிட்டார்கள். ஒரு நாள் முழுவதும் நாங்கள் அங்கே பசி கிடந்தோம். அந்த நேரத்தில் நீங்கள் எங்களுக்கு உணவு கொடுத்து எங்கள் உயிரை காப்பாற்றினீர்கள். அதை பொறுத்தால் இப்போது நாங்கள் தரும் இந்த சிறிய உதவி எதுவும் இல்லை. எனக்கு எப்போதும் பணம் சம்பாதிப்பதில்தான் கவனம் இருந்தது. ஆனால் உங்களை பார்த்த பிறகு, உங்கள் நல்ல மனதை உணர்ந்த பிறகு, நானும் பத்து பேருக்கு பயனுள்ள ஒரு நல்ல செயல் செய்ய வேண்டும் என்று எண்ணுகிறேன். உங்கள் நல்ல தன்மையை நேரில் பார்த்தவனாக இருக்கிறேன். இந்த பணம் உங்கள் கையில் இருந்தால் அதற்கு உண்மையான மதிப்பு இருக்கும். அதனால் பலர் பசிக்காமல் முழு வயிறு உணவுடன் வாழ முடியும். அதைச் சொல்லிவிட்டு அந்த முதிய தம்பதிகள் பணத்தை கொடுத்து அமைதியாக சென்று விட்டார்கள். இது இறைவனே நேரில் வந்து உதவியது போலிருக்கிறது என்று எண்ணினர் ராமையா மற்றும் லக்ஷ்மி. அதன் பிறகு அவர்கள் மீண்டும் தங்கள் வண்டியில் சிலருக்காக இலவசமாக உணவு வழங்கத் தொடங்கினர். அவர்கள் மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர். அன்னம் கொடுப்பவன் இறைவனுடன் சமம். ஏனெனில் பசிக்கிறவனுக்கு பார்வையில் உணவுதான் பரமேஸ்வரன். பசிக்கு மதமில்லை, ஜாதி இல்லை. அதை தீர்க்கும் நல்ல மனதிற்கு மட்டுமே உயர்வு உண்டு. அன்னம் கொடுக்க முடியாவிட்டாலும் பசிக்கிறவனைப் பற்றி கவலைப்படும் மனதாவது இருக்க வேண்டும். நீ கொடுத்த உணவால் யாராவது ஒரு நாள் சாப்பிட முடிந்தால் அது உன் வாழ்க்கையின் பெரிய வெற்றிதான். அன்னம் கேட்பவனில் இறைவனை பாருங்கள். அன்னம் கொடுப்பவனில் இறைவன் வாழ்கிறான். பார்வதி பரமேஸ்வரர் ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து உன்னை சோதிக்கிறாரோ என்னவோ. ஒவ்வொருவரிலும் பரமேஸ்வரன் இருக்கிறார். அதனால் யார் ரூபத்தில் வந்தாலும் அவர்களை சிறுமையாக பார்க்காதீர்கள். எந்த ரூபத்தில் இறைவன் சோதிக்கிறார் என்பதை நமக்கு யாரும் சொல்ல முடியாது. ஒரு வயிறு நன்றாக நிரம்பும் போது ஒரு மனம் நம்பிக்கையுடன் நிரம்புகிறது. அன்னம் கொடுக்கும் அந்த நிமிஷத்தில் உன்னுள் இருக்கும் தெய்வம் ஒளிரத் தொடங்குகிறது.
இப்படியான ஆன்மீக கதைகள் மேலும் கேட்க ஆராத்ய டைல்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். இது உங்கள் ஆராத்ய டைல்ஸ். மீண்டும் சந்திப்போம். இறைவன் அருள் உங்களுடன் எப்போதும் இருக்கட்டும்.